கர்நாடக மக்கள் விலைவாசி உயர்வு, தண்ணீர் பற்றாக்குறை, உள்கட்டமைப்பு சீர்கேடு என பல இன்னல்களில் தவிக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் தலைவர்களோ முதலமைச்சர் நாற்காலியில் யார் அமர்வது என்பதில் மும்முரமாக இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய கர்நாடக அரசியல் களத்தின் கசப்பான உண்மை. துணை முதல்வர் DK Sivakumar முதலமைச்சர் அலுவலகத்திற்குச் சென்று அமர்கிறார். இரண்டு காங்கிரஸ் எம் எல் ஏக்கள் அவரை அடுத்த முதல்வர் என்கிறார்கள். அதே சமயம் Siddaramaiah பதவி காலியாக இல்லை என்கிறார். அப்படியானால் டெல்லியில் நடக்கும் ரகசிய கூட்டங்கள் எதற்காக? இது வெறும் நிழல் யுத்தமா அல்லது வெளிப்படையான அதிகாரப் போட்டியா? காங்கிரஸ் மேலிடம் எங்கே? மௌனம். கார்கே எதுவும் பேசுவதில்லை. ராகுல் காந்தி நிலைமையை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். உறுதியான நிலைப்பாடு இல்லை. புதிய அரசியல் பாதை இல்லை. வெறும் ஈகோக்களை சமாளிப்பது, முடிவுகளை தாமதப்படுத்துவது, வியூகங்களை தவிர்ப்பது என்ற பழைய சூத்திரம்தான். இது தலைமை இல்லாத நிலையை அப்பட்டமாக காட்டுகிறது. காங்கிரஸ் உள்ளுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் போது பாஜக தனது அடுத்த நகர்வை அமைத்துக் கொண்டிருக்கிறது. மோடியும் ஷாவும் நேரத்தை வீணடிக்கவில்லை. காங்கிரசிடம் மாற்றுப் பார்வை இல்லை, கள வியூகமில்லை. ஐம்பதுக்கு ஐம்பது முதல்வர் ஒப்பந்தம் என்ற கிசுகிசுக்கள் மட்டுமே. இந்த உள்நாட்டுப் போர் பாஜகவுக்கு கர்நாடகாவை மீண்டும் கைப்பற்ற வழிவகுக்கிறது. DK Sivakumar பெங்களூரு சாலைகளை மட்டும் நிர்வகிக்கவில்லை. அவர் மக்களின் பார்வைகளையும் நிர்வகிக்கிறார். சுரங்கப்பாதைகள், நகர்ப்புறத் திட்டங்களுக்கு பெருமை தேடுகிறார். ஆனால் அவரது உண்மையான நோக்கம் முதலமைச்சர் பதவிதான். இது நிர்வாகத்தை விட தனிப்பட்ட லட்சியத்திற்கே முன்னுரிமை அளிக்கிறது. கர்நாடகாவுக்கு மற்றொரு ஈகோ யுத்தம் தேவையில்லை. அதற்கு துணிச்சலான தலைமை தேவை. உண்மையான சீர்திருத்தங்கள் தேவை. பாஜகவின் இந்துத்துவா அரசியலை எதிர்கொள்ள ஒரு புதிய கதை தேவை. காங்கிரஸ் இதைச் செய்யுமா? அல்லது இந்த அதிகாரப் போர்கள் கர்நாடகாவை மீண்டும் பாஜகவிடம் ஒப்படைக்குமா? இந்த அரசியல் நாடகத்தின் விளைவுகளை புரிந்து கொள்ள நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோவை பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். கர்நாடகாவின் எதிர்காலம் உங்கள் கைகளில்.